முக்கிய விருந்தினராக வந்திருக்கும் Sri P E Krishnan அவர்களை சிறப்புரையாற்ற வரவேற்கிறோம்.
முதலாக சாஸ்திரிகள் மாமாக்கும் கணபாடிகள் அவருக்கும் நமஸ்காரம், ட்ரஸ்டீஸ்க்கும் நமஸ்காரம், அப்புறம் வந்திருக்கிற அத்தியாபக் வித்யார்த்தி எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். நான் வந்து பதினேழு வருஷமாக இந்த ட்ரஸ்ட்டோட நான் அசோசியேட் ஆகியிருக்கேன். முதல் வருஷத்துலேருந்து வந்துன்னு இருக்கோம் ரெகுலராக. ஒவ்வொரு வருஷமும் வந்து எப்போ அந்த ஜூலை மந்த் வரும், எப்போ இங்கே வரலாங்கிற ஆசையோடு ஓடி வந்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா குழந்தைகளையும் பார்க்கலாம், அவள் கூட இன்ட்ராக்ட் பண்ணலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன், ரொம்ப நேரம் இழுக்கலை, எல்லாருக்கும் ப்ரைஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் நீங்கள். ஸோ ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம், வெளில போகிறோம் அப்படின்னாக்கா ஆற்றுல எல்லோரும் என்ன சொல்லுவா? ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கோ சொல்லுவா, கரெக்டாக? ஸோ நமக்கு ஜாக்கிரதையாக போக தெரியாதுன்னு இல்லை, ஆனால் நம்மளை ரிமைண்ட் பண்ணிட்டே இருப்பா, ஜாக்கிரதையாக போயிட்டு வந்து சேருங்கோ சொல்லிட்டு. அதே மாதிரி நான் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன், சந்தியாவனம் பற்றி சொல்ல போகிறேன். இங்கே எவ்வளோ பேர் சந்தியாவனம் கரெக்டாக பண்ணுறேங்கிறது ஓகே உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து டெய்லி சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிடும்போது அன்னம் எல்லாம் பரிமாறி இருப்போம், நம்ம சாப்பிடுவோம். நம்ம ஆசையாக அதை வந்து ஒவ்வொன்றும் அனுபவித்து சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் சந்தியாவனமும் பண்ணணும். இப்போ ஆசமனம் பண்ணும்போது இது மாதிரிலாம் ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, மெதுவாக பண்ணணும். ஓம்புக்கு சொல்லும்போது ஒரு செகண்டில் சொல்லக்கூடாது, அது ஃபுல்லாக சொல்லணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தையும் எடுத்து நிதானமாக சொல்லும்போது தான் அதுக்கு மதிப்பு. ஏன்னா நம்ம தேவர்களையும் ரிஷிகளையும் எல்லாரையும் நம்ம அவளை வேண்டும் போது அவளுக்கு மரியாதை கொடுத்து பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணி ரொம்ப வேகமாக பண்ணுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி நம்ம டயத்தை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு இருக்கும். குழந்தைகள் எல்லாருக்கும் சொல்கிறேன் என்னன்னாக்கா, அந்த ரீல்ஸ் பார்க்குறது, இந்த விஷயம் கேட்குறதுலாம் இல்லாமல் நல்ல சத்சங்கம் நல்ல விஷயமா பார்த்து படித்து அதை நீங்கள் பெருசாக பண்ணுங்க. இதை மற்ற வேறு விஷயம் நமக்கு தேவையில்லாத விஷயத்தை பெருசாக அதை பற்றி பெருசு பண்ண வேண்டாம். கடைசியாக சொல்கிறது என்னன்னாக்கா, வித்தியார்த்திகளுக்கும் அத்தியாபக எல்லாருக்குமே வந்து நம்மளோட ஸ்ட்ரென்த்து, நம்மளோட இதை நம்ம டெவலப் பண்ணி ஆகணும். இப்போன்னு இல்லை, ஃப்யூச்சர் ஃப்யூச்சரை நோக்கி சொல்கிறதுக்கு எல்லாருமே வந்து உக்ர தேவதை மந்திரங்களை நல்லா தியானம் பண்ணி அதை வந்து சாதனா பண்ணி அதை நல்ல வலு எடுத்தேன்னாக்கா நாளைக்கு ஃப்யூச்சர் எல்லாருக்குமே நல்லபடியாக இருக்கும். பாக்கியப்படி இங்கே வந்து எல்லாரும் கலந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
ஒரே பாயிண்ட் சொன்னாலும் கரெக்டா டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாரு பாருங்க. என்ன காரணம்னா ரொம்ப வருஷமா இதுல வந்து அதாவது சர்வீஸ்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு சீஃப் கெஸ்டா வந்திருக்காருன்னா ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப ரொம்ப நன்றி பி கிருஷ்ணா. அடுத்து நம்ம ஸ்ரீராம் கணபாடிகள் வந்து ரெண்டு மூணு நிறைய வருஷமா இதுல வந்துட்டு இருப்பார். நம்ம சீஃப் எக்ஸாமினரா வந்ததுலேருந்து போன வருஷம் அவர் கொடுத்த ஸ்பீச் இன்னமும் நிறைய பேர் எங்க கிட்டக்க நிறைய டோனாஸ் நிறைய பேர்கிட்ட பேசும்போதெல்லாம் அவ சொல்லிட்டு இருப்பான், அப்ப சொல்லிகிட்டே இருப்பா நம்ம கிட்டக்க. ஸோ அப்போ வந்து நம்ம நிறைய நம்ம ஒரு ஒரு தடவையும் நினைச்சுட்டு இருப்போம், அவருடைய ஸ்பீச் கேட்கறது வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல வித்தியார்த்திகளுக்கு ரொம்ப பெரிய ஆனரா இது இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அவருடைய ஸ்பீச்சுக்காக எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருப்பேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சீஃப் கெஸ்ட்டை இப்போ நம்ம ஆனர் பண்ணணும். அதை வந்து நாராயணன் சார் அவர்கள் பண்ணுவார்.